உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எனது அன்பான காலை வணக்கங்கள். ஓ, இது ஒரு நல்ல விஷயம் தானுங்களே. யார் கையும் நான் எதிர்பார்க்க மாட்டேங்க, எந்த எல்லாம் என் வேலையெல்லாம் நானே பார்த்துக்குவேன், பெரிய விஷயம் அது. இப்போ சில பேர் தான் உட்கார்ந்த இடத்துலேருந்தே வேலை வாங்க. நம்மளே அந்த தப்பு பண்ணுவோம். உட்காந்துக்கிட்டே பையனை கூப்பிட்டு, டே கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, மனைவியை கூப்பிட்டு நீ அந்த தட்டில் கொஞ்சம் சாப்பிட ஏதாவது நொறுக்கு தீனி எடுத்துகிட்டு வா. அவங்க திட்டிக்கிட்டே வருவாங்க, இது உட்கார்ந்த இடத்துலையே வேலை வாங்குறீங்கன்னு. நம்மளும் சொல்லுவோம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே எங்களுக்கு ரெஸ்ட்டு, ஏதோ ஒன்று. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் எல்லா வேலையும் அவங்கவுங்க வேலையை அவங்களே பார்த்துக்கிறாங்க. இதில் இன்னும் வயதானவங்களை பற்றி சொல்லுவாங்க, இத்தனை வயசாகி கூட அவங்க வீட்டு துணியை கூட அவங்களே துவைச்சிக்கிறாங்க, வீட்டை பிரிக்கிறாங்க, வேலைக்காரங்களை வச்சுக்க மாட்டுறாங்க. அப்போது நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்கிறதுன்றது ஒரு நல்ல குணம்தான், இது அடிப்படை. ஆனால் எல்லா இடத்துக்கும் அது பொருந்துமா அப்படின்னா அது பொருந்தாது. வளர்ச்சி வர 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 அடுத்தவர்களை வேலை செய்ய வைத்து நிர்வாகம் பண்ணும் திறமையை வளர்த்துக்கணும். நீங்கள் அதனால தான் பல சமயங்களில் ஆண்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டே இதை கொண்டு வா அதை கொண்டு வான்னு சொல்கிறது காரணம் அலுவலகத்தில் இருக்க பழக்கம் தான் அது வரும். ஏன்னா இப்போ அலுவலகம் ஒன்று வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் அலுவலகம் கூட வேணாம், ஒரு ஹோட்டல் ஒருத்தர் வச்சுருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து தான் வேலையை தானே பார்க்கணும்னு நினைக்கிறவர். இப்போ அவர் ஹோட்டல் வச்சுருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவரே வந்து சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு ஆர்டர் கேட்டு, அப்புறம் அவரே இப்போ தோசைன்னு சொல்கிறாங்க, அவரே வீட்டில் இது கல்லில் தோசையை ஊற்றி, அவரே அதை சட்னி கொண்டாந்து வச்சு, அப்புறம் அவரே போய் தண்ணி கொண்டாந்து வச்சு, அப்புறம் அவரே வந்து பில்லு எழுதி கொடுத்துட்டு அவரே அந்த பிளேட்டை கொண்டு கழுவி போட்டு, இப்படி இருந்தால் எத்தனை பேருக்கு சர்வ் பண்ண முடியும்? அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு நிர்வாகம்னு வர்ற சமயத்தில் என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுப்பாங்க. எந்த இப்போ நான் சொன்ன ஹோட்டல் நிர்வாகமாகட்டும், ஒரு மருத்துவமனை கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. மருத்துவமனையில் யாரெல்லாம் தான் டாக்டர்ஸ் நர்ஸ் மட்டுமா தேவைப்படுவாங்க? இல்லையே. ஆம்புலன்ஸ் ஓட்டுற ஆள்லேருந்து, அழுக்க கொண்டு வெளியே கொட்டுறவங்கலேருந்து, தினமும் ரெண்டு வேளை இதை தொடச்சி வைக்கிற ஆட்கள் எவ்வளோ பேர் வேணுங்க. அப்போ ஒரு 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 நிர்வாகம், நீங்கள் மருத்துவமனையோ ஒரு அலுவலகமோ அல்லது ஹோட்டலோ எந்த விஷயமா இருந்தாலும் அந்த நிர்வாகம் பண்ணுறது என்னெல்லாம் ஒரு பணி எடுத்து அப்போ இந்தந்த வேலையை யார்கிட்ட கொடுக்கலாம் அதை முடிவு பண்ணணும் இல்லையா? எல்லாம் ஒருத்தர் செய்ய முடியாது. அதுக்கு இதெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர்வைசர் இல்லை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு இருப்பாங்க. அவர் அவர் வேலை, இவர் வேலை என்ன, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்கிறாங்களான்னு பார்க்கறது தான் இவரோட வேலை. இதில் வேற யாராவது ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாலும் இவர் தான் மாட்டிக்குவார். யார்? நிர்வாகத்தில் இருக்கிறவர் மாட்டுவார். அப்போது நிர்வாகம்ன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அப்போ என் வேலையை நான் செய்கிறதுன்றது ஒன்று, நான் ஒரு பொதுத்துறையில் இருக்கிறப்ப இல்லை ஒரு அலுவலில் இருக்கிறப்ப அதற்குரிய வேலையை அவங்கவுங்க செய்கிறாங்களா? ஒரு டிரைவர் சரியான நேரத்துக்கு வர ஆளாக இருக்கானா, லேட்டாக வர்றதா இருக்கா? நம்ம கொஞ்சம் லேட்டாக போனாலும் நமக்காக காத்துட்ருக்கவனா இருக்காவனா, அதுக்கு முகம் சுளிக்கிறவனா, இதெல்லாம் பார்க்கணும். வீடு ஆஃபீஸை க்ளீன் பண்ணுறவங்க, வாரத்துக்கு ஒரு தடவை வந்து முழுக்க சுத்தம் படுத்துகிறவங்க, அப்புறம் குடிக்கிற இடத்துல தண்ணி கொண்டு வந்து வைக்கிறவங்க, ஆஃபீஸில் காஃபி மிஷின் இருந்தால் அதை மாற்றுறது, எல்லாமே நிர்வாகம் சரியாக இருக்கணும். உண்மையாக இல்லையா? இந்த நிர்வாகம் சரியாக இருந்தால் தான் சரியாக இருக்கும். இப்போ வீட்டை வந்து பெண்கள் நிர்வகிக்கிறாங்க பாருங்கள், அது பெரிய கலை. ஆண்களுக்கு வீட்டு நிர்வாகம் வராது, பெண்கள் தான் அவங்க வீட்டை நிர்வாகம் பண்ணுறதே ஒரு தனி கலை. எந்த கடையில் ஒரு அஞ்சு ரூபாய் கம்மியாக இருக்குன்னு பார்ப்பாங்க, அங்கே வாங்குவாங்க இல்லைங்களா? எங்கே வந்து மளிகை சாமான் போட்டால் சரியாக இருக்குது, மளிகை பொருட்கள் வாங்கலாம். அப்புறம் எங்கே வந்து அயன் பண்ண கொடுத்தா சரியாக இருக்கும். வீட்டு நிர்வாகத்தை அவ்வளவு நல்லா பார்ப்பாங்க பெண்கள். பலர் யார் யார் சரியாக இருக்கும். இதை ரொம்ப சுருக்கமாக வள்ளுவன் சொல்கிறான். வள்ளுவன் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பாருங்களேன். வள்ளுவன் என்ன சொல்கிறான்? வள்ளுவனுடைய குறள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நாலு சொற்கள், கீழே மூணு சொற்கள், அவ்வளோதானுங்களே. நாலு சொற்கள் மூணு சொற்கள், ஒன்னே முக்கால் அடி. இந்த ஒரு குறளை இப்படி தொடங்குறாங்க. இதனை அப்படின்னு தொடங்குறான். எதனை அதை அவன் சொல்ல மாட்டான். நீங்கள் உங்களுக்கு இருக்க வேலை, உங்களுக்கு தெரிஞ்ச வேலை எதை வேணால் வச்சுக்கோங்க. ஒன்று வேணாம், வீட்டில் ஒரு ஆணி அடித்து ஒரு ஃபோட்டோ மாட்ட வேண்டியிருக்கு, நமக்கு எட்டலை இல்லை நமக்கு அடிக்க தெரியல, அதுக்கு ஒரு ஆளை கூப்பிடு, அந்த வேலைன்னு வச்சுக்கோங்க. இல்லை ஒரு சின்ன எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஏதோ ஒன்று சின்னதாக பாழாயிடுச்சு, ஒரு கனெக்ஷன் போயிடுச்சு, ஒரு பல்பு எரியல, இல்லை ஃபேன் ஓடலை, இல்லை ஏசி ஏதோ ஒன்று, அந்த வேலைக்கு இதனை இதனால் இவன் முடிப்பான். ஒரு வேலையை நான் ஒரு ஆளை கொடுக்கணும், நான் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க போகிறேன், இந்த வேலைக்கு இவரை நான் தேர்ந்தெடுக்க போகிறேன்னா இதனால் இவன் முடிப்பான் என்று ஆய்ந்து இந்த காரணத்தினால இந்த வேலையை அவன் பெர்ஃபெக்டாக செய்வான் அப்படின்னு முதல்ல டிசைட் பண்ணுன்றான். இப்போ ஏசி மெக்கானிக் யாரை கூப்பிட்டுருக்க? இல்லை நான் கேட்டு பார்த்துட்டேன், இவர் ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணுறார், நாலு இடங்கள் எங்கள் ஆஃபீஸ்க்கு பண்ணுறார், பக்கத்து ஆஃபீஸ்க்கு பண்ணுறாரு, அதனால தான் அவரை வர சொல்லியிருக்கேன். அப்படி சொன்னால் சரியாக இருக்குமா? இல்லை என் ஃப்ரெண்டோட மச்சான் அவர் அவர் வேலை இல்லாமல் இருக்கிறாரு, அவர் தான் சொன்னார் ஏதாவது வேலை, நான் அப்படி சொன்னால் சரியாக இருக்குமா? வந்தவருக்கு ஏசி யூனிட்டை பற்றி தெரியாத ஆளாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? இப்போ கார் டிரைவர்னு பேசுகிறோம்ல, கார் டிரைவரு டிரைவர் வைக்கிறது சாதாரண விஷயமா சொல்லுங்கள்? லட்சக்கணக்கில் காரு, வீட்டு குழந்தைங்களை பள்ளிக்கு அனுப்புவீங்க, வீட்டில் பெண்கள் தனியாக வேலைக்கு போவாங்க, நீங்கள் இரவு நேரத்தில் வருவீங்க தனியாக. நம்பிக்கையான டிரைவராக, அதை விட நல்லா ஓட்டுறவங்களா இருக்கா, நம்மக்கிட்ட வந்து கற்றுக்கிற ஆளாக இருந்தால் என்ன பண்ணுறது? அப்போ இதனை இதனால் இவன் முடிக்கும். ரெக்கமெண்டேஷனை வச்சு எடுக்கார், அவனுடைய திறமையை பார். எடுக்கிற வேலைக்கு அவன் சரியான ஆளான்னு பார். எந்த வேலைக்கு நமக்கு தேவைப்படுதோ அதற்கு சரியான ஆளான்னு பார். எந்த வேலை வேணா வச்சுக்கோ. நீ பெரிய வெளிநாடுகளில் இந்த சயின்ஸு டெவலப்மெண்ட்லாம் சொல்கிறீங்களா, அங்கே பெரிய ஆஃபீஸராக வேலையாக இருக்கட்டும், ஐடி நிறுவனங்களில் வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை ஐடி நிறுவன வாசலில் வாட்ச்மேனாக இருக்க, எந்த வேலையாக இருந்தாலும் அதுக்கு அவன் சரியான ஆளான்னு பார்.
அப்போ வள்ளுவனுடைய இந்த கருத்து ஏதோ தமிழ்நாட்டில் இருக்க நமக்கு மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க எந்த நிறுவனமாக இருந்தாலும் இந்த ஒரு குறள் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை, அதனைனா எதனை, இந்த வேலை நம்ம பேசணும் பாருங்க, அந்த வேலையை அவன் கண் விடல். அவன் கண் விடல். விடல்னா அந்த விடல்ன்ற வார்த்தை ஒரே சொல், அதில் என்ன சொல்ல வர்றான்னா, கரெக்டான ஆளை நீ தேர்ந்தெடுத்துட்டினா அவன்கிட்ட வேலையை கொடுத்துட்டு நீ ஒதுங்கு, அதோட மறுபடியும் அவன் சரியாக பண்ணுறானா அவன் சரியாக பண்ணுறான், சூப்பர்வைஸ் பண்ணுறதுன்றது வேற. ஆனால் ஒரு ஆளை சரியாக தேர்ந்தெடுத்து அந்த ஒன்றுமே இல்லை, மறுபடியும் கார் ஓட்டுறதுக்கே வாங்க, ஒரு டிரைவர் எரிச்சலாகிடுவாங்க தெரியுமா, நீங்கள் பின்னால் உட்காந்து பார்த்துப்பா பார்த்துப்பா, அங்கே பாரு அங்கே பாரு, முன்னால் ஒரு வண்டிக்காரன் வேகமாக வரான் பார் பார்த்துப்பா, டேய் குழந்தை ஒன்று வருது மெதுவா மெதுவா, இப்படி சொல்லிகிட்டே இருந்தால் டிரைவர் டென்ஷன் ஆயிடுவான். சார் நான் பார்த்துக்கிறேன் சார், அதான் அவன் கண் விடல். அப்போது வள்ளுவன் நிர்வாகத்தை சொல்லுகிறான், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். நீங்கள் கம்பன் அனுமனை அதுக்கு நல்ல உதாரணமாக காட்டுவான். ராமாயணத்தில் காட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீதையை ராவணன் தூக்கிட்டு போயிடுவான் இல்லைங்க. ராவணன் தான் தூக்கிட்டு போனான்ற செய்தி வந்து ராமனுக்கு தெரிஞ்சிடும். ராமனுக்கு எப்படி தெரியும்னா அனுமானமாக இருந்தாலும் அதான் உண்மை மாதிரி இருக்குது. ஏன்னா லக்ஷ்மண காரண காரியங்களோட சொல்கிறான். சண்டை போட்டதை பார்த்தா, இந்த பத்து கவச குண்டலங்கள்லாம் விழுந்து கிடக்கிறத பார்த்தா, அதெல்லாம் பார்த்தா இது ராவணன் தான் வந்திருக்கிறான், தெளிவாயிருச்சு. லக்ஷ்மணனும் ராமன்கிட்ட சொல்லிட்டான். இப்போ ராமன் வந்து நாலா திக்கிலும் தேடுவதற்கு ஆளை அனுப்புகிறான், எல்லா பக்கமும் தேடுறதுக்கு ஆள் அனுப்புகிறான். ஆனால் தென் திசை நோக்கி போகும் ஆளை மட்டும் அனுமனை தேர்ந்தெடுத்தான். ஏன் அநேகமாக சீதை ராவணன் தான் தூக்கிட்டு போயிருக்க மாதிரி இருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு சரியான ஆள் யார்? அனுமன். அவன் அனுப்பு. காரண காரியம், அவன் தான் சரியான ஆள். ரெண்டாவது தடவை தூது போவின் இருக்குங்க. ரெண்டாவது தடவை அதே இலங்கைக்கு தூது அனுமன் அனுப்பலை, அங்கே தானே அனுப்புனான் ராமன். ஏன் ஒரே ஆள்னு அவன் தப்பாக நினச்சிருவான், அனுமனை விட்டு ஆள் இல்லைன்னு நினைக்கக்கூடாது பார், சரியான ஆள் அனுப்பு அங்கதனை. அப்போ ஒரு நிர்வாகம் என்பதும் சரி, ஒரு செயலை செய்யறதுக்கு ஆளை தேர்ந்தெடுப்பது உலகெங்கிலும் இருக்க எந்த நிர்வாக கம்பெனிகளுக்கும் பயன்படுற மாதிரி, நிர்வாக திறன் மிக்கவர்களுக்கு பயன்படுற மாதிரி வள்ளுவன் ஒரு குறள் எழுதிட்டு போனாங்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். என்ன அருமையான குறள் அது. இதே மாதிரி ஒரு கருத்தோடு நாளைக்கு பார்க்கலாம்.